அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய Modern Survey in Tamil YouTube சேனலில் Municipal Administration and Water Supply Department மூலமாக வெளியாகக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். அதில் நம்ம நேற்று ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். யாரெல்லாம் இந்த வேலைவாய்ப்புகளுக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்காங்களோ அவங்களுக்கு பயிற்சி நேற்றிருந்து ஆரம்பமாகியது. நேற்று 30 ஆகஸ்ட்லேருந்து 30 செப்டம்பர் வரைக்கும் ஒரு மாத காலங்கள் இந்த பயிற்சி அந்த பயிற்சி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாமல் அந்த பயிற்சியில் எவ்வளவு பேர் ஏஇ, எவ்வளவு ஏஇ பிளானிங், எவ்வளவு ஜேஇ பிளானிங், எவ்வளவு வந்து ஒர்க் இன்ஸ்பெக்டர், எவ்வளவு டிஏ, எவ்வளவு ஓஎஸ், எவ்வளவு டிராஃப்ட்ஸ்மேன் ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம வந்து ஒரு லிஸ்ட்டு போட்டிருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா 1634 பேர் அந்த பயிற்சியில் கலந்துக்கிறாங்க அப்படின்னு போட்டிருந்தாங்க. நம்மளும் ஒரு ப்ராப்பராக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். நம்ம சொன்ன பார்த்தீங்களா கருத்து, அது இன்றைக்கி நியூஸ் பேப்பரில் வந்து ஓப்பனாக வந்து பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. அதாவது வாட்டர் சப்ளை டிபார்ட்மெண்ட்டில் உள்ள அந்த எம்ப்ளாயீஸ்க்கான பயிற்சி வகுப்பு வந்து நேற்று அமைச்சர் திரு KN Nehru ஐயா வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எங்கே அப்படின்னா நம்மளுடைய சென்னையில் வண்டலூரில் உள்ள தமிழ்நாடு காவல் உயர் பயிற்சியகத்தில் நேற்று இந்த பயிற்சி ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பயிற்சி எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா, டவுன்ஷிப்பில் உள்ள அனைத்து மக்களுக்கும் அனைத்து பேசிக் நீட்ஸ் என்னவோ அதை ஃபுல்ஃபில் பண்ணணும், அதை ப்ராப்பராக பண்ணணும்னு சொல்லியும், அது மட்டும் இல்லாமல் அதுக்கு அவங்களுடைய குறைகள் என்ன அப்படின்னு கேட்டு அந்த குறைகளை சால்வ் பண்ணணும்னு சொல்லி, அதுக்கு என்ன மாதிரியான நம்ம வேலை பார்க்கணும், என்ன மாதிரியான அந்த ஒர்க்கு வேணும்னு சொல்லி பொதுமக்களோட நேரடியாக நம்ம லிங்க் வைக்கிறதுனால அவங்களோட தேவையை வந்து நம்ம உடனே உடனே சால்வ் பண்ண முடியும். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த பயிற்சி வந்து வழங்குகிறாங்க அப்படின்னு ஒரு தகவலை வந்து ஷேர் பண்ணுறாங்க. சரி, அப்போ இவங்க சொல்ல கருத்து என்ன அப்படின்னா, MAWS இந்த டிபார்ட்மெண்ட் மூலமாக செயல்படக்கூடிய அலுவலகங்களில் ஏஇ போஸ்ட் வந்து 525 போஸ்ட்டும், ஜேஇ போஸ்ட் வந்து 204 போஸ்ட்டும், டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் போஸ்ட்டு 207ம், அதுபோக டிராஃப்ட்ஸ்மேனு, ஓவர்சியரு, சானிட்டரி இன்ஸ்பெக்டர்னு சொல்லி மொத்தம் 2014 பேருக்கு இதுவரை அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வழங்கப்பட்டுள்ளது அப்படின்னு போட்டிருக்காரு. ஓகேங்களா? இதில் இந்த ஆர்டிக்கல் என்ன போட்டிருக்கு, 2014 பேருக்கு இதுவரை பணியம் வழங்கப்பட்டுள்ளது. அப்போ பாக்கி பேர் அப்போ எவ்வளவு அப்படின்னா, நம்ம நேற்று இந்த வீடியோவில் நான் லாஸ்ட்டில் வரேன், இப்போ இதை மட்டும் பார்ப்போம். இந்த பேப்பரில் வெளியிட்ட ஆர்டிக்கல், இந்த வெளியான ஆர்டிக்கல் படி 2014 பேருக்கு இதுவரை அப்பாயின்மெண்ட் ஆர்டரு வழங்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ எக்ஸாம் அந்த மொத்தத்தனை அப்படின்னா 2538 போஸ்ட்டு.
நேற்று ட்ரைனிங் பண்ணாங்க இல்லைங்களா, அதில் என்ன போட்டிருக்காங்கன்னா, அந்த ட்ரைனிங் தபாலில் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா 2538 நபர்கள் தான் போட்டிருக்காங்க. 2538 பேரை தேர்வு செய்யப்பட்ட இந்த தேர்வில் 2014 பேருக்கு இதுவரை வந்து அழைப்பாணை வழங்கப்பட்டுள்ளது, பணி நியமனம் வழங்கப்பட்டுள்ளது அப்படின்னா மீதி 524 வேக்கண்ட்டு சும்மா இருக்குன்னு வச்சுக்கலாம். இவங்க கணிப்பு, இந்த இது கணிப்படி. ஓகேங்களா? அப்போ அவங்க என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, அதாவது அவங்க போட்டது காமனாக போட்டாங்க, நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறைன்னு போட்டாங்க. ஆனால் இந்த 2014 பேர்களில் ட்ரைனிங் போனவங்க எண்ணிக்கை எவ்வளவுன்னு நேற்று நம்ம போட்ட முடியாது லிஸ்ட்டு, அதில் 1634 பேர் போயிருக்காங்க. மீதம் உள்ளவங்க அவங்க ஜாயின் பண்ணியிருப்பாங்க, சில காரணங்களுக்காக அவங்க வந்து ட்ரைனிங் போகாமல் இருப்பாங்க. இல்லை அப்படின்னா வேறு சில காரணங்களுக்காக அவங்க வந்து ஜாயின் பண்ண டைம் கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ நான் இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா 1634 பேர் பயிற்சியில் கலந்துக்கிறாங்க. அப்போ 2538 பேரில் 1634 பேர் போக மீதி 904 போஸ்ட் இருக்குது. அப்போ 904 வேக்கண்ட் இருக்குது. இருந்தாலும் நம்ம ஓரளவு நம்ம தோராயம் பார்த்தோம்னா ஒரு 700 கிட்ட வேக்கண்ட் இருக்கும் அப்படின்னு நான் வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ கீழே கமெண்ட் என்ன போட்டிருந்தாங்க அப்படின்னா, சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க, சார் வந்து சென்னை மெட்ரோ வாட்டரு டவுன் பஞ்சாயத்துலாம் இதுக்குள்ளே வராது சார் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஸோ அவர் சொன்ன மாதிரியே நம்ம ஆட் பண்ணோம்னா கூட அந்த 900 வேக்கண்ட்டில் ஒரு 200 வேக்கண்ட் கழிச்சோம்னா கூட நம்ம சொன்ன மாதிரி ஒரு 700 வேக்கண்ட் கண்டிப்பாக வரும். இவங்க இந்த அப்பாயின்மெண்ட் இவங்க இந்த இது இருக்கு இல்லையா ஆர்டிக்கல், இதை பார்த்தோம்னு வச்சுங்களேன், 524 வேக்கன்சி வரலை. 2538ங்கிறது இந்த அத்தனை பேர் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. ஆனால் ஜாயின் பண்ணாங்கன்னு தெரியாது. அதில் இவங்க போட்டிருக்கிறது 2014 பேருக்கு இதுவரை பணி நியமனம் தந்துட்டாங்க. ஆனால் அவங்க ஜாயின் பண்ணாங்களா அப்படின்னா தெரியாது. ஓகேங்களா? புரிஞ்சுக்கோங்க. அப்பாயின்மெண்ட் ஆர்டரு வாங்காமல் போகிறது ஒரு வேக்கன்சி, அப்பாயின்மெண்ட் ஆர்டரு வாங்கிட்டு ஜாயின் பண்ணாமல் போகிறதும் சம் வேக்கன்சி இருக்குது. இந்த டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஓகேங்களா? அப்போ அப்பாயின்மெண்ட் ஆர்டரு வாங்கினாங்களா வாங்கலையான்னு நமக்கு தெரியாது. அப்போ நமக்கு தெரிஞ்சது என்னது? ஜாயின் பண்ணுறவங்க. அப்போ நேற்று பயிற்சியில் கலந்துக்கிட்டவங்க ஜாயின் பண்ணவங்க, அதை பார்த்தீங்கன்னா லிஸ்ட்டு படி 1634 பேர். மொத்தம் தேர்வு செய்யப்பட்டது 2538 பேர். ட்ரைனிங் ஜாயின் பண்ணது 1634 பேர். இதில் சென்னை மெட்ரோ வாட்டர், அப்புறம் டவுன் பஞ்சாயத்து, அது உள்ளே வரலைன்னா கூட பார்த்தீங்கன்னா மோரார்லெஸ் பார்த்தீங்கன்னா 700க்கு 700, ஓகேங்களா, 700 வேக்கன்சி இருக்கலாம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஒரு முடிவு. இல்லை சார் இன்னும் கம்மியாகும் அப்படின்னு வச்சா கூட ரொம்ப கம்மியாகாது. ஏன் அப்படின்னா அந்த 2538 பேர் தேர்வு செய்யப்பட்டவங்களில் இது வரைக்கும் பணி நியமனம் வழங்கப்பட்டவங்க எண்ணிக்கை வந்து 2014 பேர் வச்சுக்கிடுவோம். மீதம் பார்த்தீங்கன்னா 524 வேக்கண்ட் இருக்குது. அப்போ 500 வேக்கண்ட்டு சாலிடாக இருக்குது. இந்த 500க்கு மேலே 700க்குள்ளங்கிறது அது வந்து ஜாயின் பண்ணுறவங்களை பொறுத்து இருக்குது. ஓகேங்களா? அப்போ இந்த ஆர்டிக்கலில் அவங்க சொல்லக்கூடிய கருத்து என்ன அப்படின்னா, தேர்வு செய்யப்பட்டவங்களுக்கு பயிற்சி வழங்கப்பட்டுருச்சு. ஸோ பயிற்சி வழங்கப்பட்டுச்சுன்னு அப்படின்னா இந்த ட்ரைனிங் ஒர்க் கண்டிப்பாக போய்கிட்டே இருக்கும். அதனால அடுத்த கட்ட கலந்தாய்வுக்கான அறிவிப்பு விரைவில் வரும். ஸோ அது சம்மந்தமான ரிசர்வ் லிஸ்ட்டு வந்து அவங்க வெளியிட்டுருவாங்க அப்படிங்கிறது தான் ஒரு இது. நம்ம நேற்று போட்ட வீடியோவுக்குள்ள சார் ரிசர்வ் லிஸ்ட்டை பற்றி என்ன அவங்க இன்ஃபார்ம் பண்ணுங்கன்றாங்க, சொல்கிறாங்க, இன்ஃபார்ம் பண்ணுங்கன்றாங்க டீட்டெயில்டாக. ஸோ நம்ம இன்ஃபார்ம் பண்ணுவோம் அடுத்த வீடியோக்களில். ஸோ இப்போதைக்கு இந்த ஆர்டிக்கலாக உங்களுக்கு இன்ஃபார்ம் இந்த மாதிரி ட்ரைனிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க சொல்லிட்டாங்கங்கிறதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். பாருங்கள், டவுட்னா என்கிட்ட கேளுங்க. எந்த அப்டேட்னாலும் நம்ம ப்ராப்பராக வீடியோ அப்லோட் பண்ணுவோம். சேனலில் நம்ம கிடைக்கக்கூடிய சோர்ஸை அப்லோட் பண்ணிட்டே இருப்போம். ஏன்னா இந்த மாதிரிலாம் இருக்குது, இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க அப்படின்னு எல்லாருக்குமே தெரிய வாய்ப்பு இல்லை. உடனே கமெண்ட்டில் இதெல்லாம் எனக்கு தெரியும்னு சொல்லுவாங்க சில பேர். உனக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியுமா இது அப்படின்னு நம்ம அவன்கிட்ட நான் சொல்ல முடியாது. தெரிஞ்சவங்க பாருங்கள், இல்லை உங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, உங்கள் ஃப்ரெண்டுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள், அவ்வளோதான். இந்த மாதிரிலாம் மேட்ரு இருக்குது அப்படிங்கிறத நம்ம கன்ஃபார்ம் பண்ணுறது தான். இது இன்றைக்கி பேப்பரில் வெளியான ஆர்டிக்கல் ஆகஸ்ட் 30. என்ன பேப்பர்னு கேட்பாங்க. பேப்பர் வந்து என்ன பேப்பர், தினமணி பேப்பரில் வெளியாக இருக்குது. ஓகேங்களா? சென்னையில் வெளியாகக்கூடிய சென்னை பதிப்பு தினமணி பேப்பரில் சென்னை பேப்பர் வெளியாக இருக்குது. நீங்கள் பார்த்துக்குங்க. வேறு டவுட்னா எனக்கு கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். Thank you.